பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். தினம் ஒரு சிந்தனை அப்படிங்கிற தலைப்பில் பலதரப்பட்ட கருத்தியல் சார்ந்த சிந்தனைகளை நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வர்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம சில நாட்களாக தொடர்ந்து பேசக்கூடிய ஒரு பகுதி என்னென்னா, இந்த இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் நாம் எதிர்கொள்ளக்கூடிய இருபத்தோரு சவால்களும் அதற்குண்டான தீர்வுகளும் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு ஆய்வின் அடிப்படையில் பல கருத்தியல், பல ஐடியாலஜிக்களை நம்ம ஷேர் பண்ணுறோம். இன்றைக்கி உலகத்தில் ஒம்போதாவதாக நம்ம எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சிந்தனை, மிகப்பெரிய ஒரு ஒரு சவால் என்னன்னு சொன்னால் அது எக்ஸ்ட்ரீமிசம், பயங்கரவாதம். எக்ஸ்ட்ரீமிசம் வந்து அதாவது பயங்கரவாதம் அப்படிங்கிறது எல்லா மதங்கள்லையும் எல்லா மனநிலைகள்லையுமே இன்றைக்கி உலகத்தில் இருக்கத்தான் செய்யுது. இது எதனால் ஏற்படுது அப்படின்னா மனிதர்களுடைய மனநிலைகள். அதாவது ஆய்வுகள் ரீதியாக என்ன சொல்கிறாங்க, மனிதனுடைய மனநிலை ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து கேப்சரிங் மைண்ட் செட், அதாவது ஆதிக்கம் மனநிலைன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து சோசியல் மைண்ட் செட், அதாவது சமூகம் சார்ந்த எல்லாத்துக்குமே எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை. இப்போ எப்போ அந்த கேப்சரிங் மைண்ட் செட் அதிகமாகுதோ, எப்போ வந்து இன்ஜஸ்டிஸ், அதாவது நீதம் கிடைக்காம போகுதோ, எப்போ வந்து பாவர்த்தி, ஏழ்மை உலகத்தில் அதிகமாக போகுதோ, இல்லை மீடியாக்களுடைய தவறான பகிர்தல், இல்லை தவறான வழிமுறைகளின் காரணமாக இந்த எக்ஸ்ட்ரீமிசம் உலகத்தில் அதிகரித்து கொண்டே வருது. இப்போ இதை நம்ம தடுக்கணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு பகுதி. உலகத்தில் மிகச்சிறந்தது என்னென்னா மனிதர்கள் மனிதர்களை நேசிப்பது தான். பாசிட்டிவான ஒரு சிந்தனைகளில் மனிதர்கள் இன்னொரு மனிதர்களை அணுகும்போது நிச்சயமாக இந்த மாதிரி தவறான மனநிலைகள், மனிதர்களை மனிதர்கள் கொலை செய்யக்கூடிய நிலை, இல்லை எதிர்க்கக்கூடிய நிலை வந்து மனித இனத்துக்கே அது பாதிப்பை கொடுக்கக்கூடியது. எந்த மதமும் எந்த மார்க்கமும் எந்த வழிமுறைகளும் எந்த ஐடியாலஜியுமே எப்பயுமே வந்து இந்த பயங்கரவாதத்தை, இந்த எக்ஸ்ட்ரீமிசத்தை ஆதரிச்சதில்லை. அகிம்சையின் அடிப்படையில், அன்பின் அடிப்படையில், நேசத்தின் அடிப்படையில் தான் ஒரு மனித இனத்தை, ஒரு சமூகத்தை பாதுகாக்க முடியும் அப்படிங்கிற உணர்வுகளை நம்ம வருங்கால சமுதாயத்துக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கணும். நிச்சயமாக உலகத்தில் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த பிரச்சனைகளுடைய தீர்வு வந்து ஆயுதங்கள் கிடையாது. பிரச்சனைகளுடைய தீர்வுகள் வந்து பிரச்சனைகள் கிடையாது. பிரச்சனைகளுடைய தீர்வுகள் எப்பயுமே வந்து நிதானமும் பொறுமையும் தான். எப்போ நம்ம அதை ஏற்றுக்கொள்கிறோமோ அப்போ தான் ஒரு மாற்றத்தை நம்மளால் சமூகத்தில் கொண்டு வர முடியும். இன்ஸ்டன்ட் ரியாக்ஷனை கொண்டு எதையுமே நம்ம சாதிக்க முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் இருக்கிற வரைக்கும் நிதானத்தை கடைபிடித்தாங்க, அவங்கள வலுப்படுத்தினாங்க. எப்போ அவங்க வலுவானாங்களோ அப்போ இந்த கேப்சரிங் மைண்ட் செட் உள்ள மக்களை, அதாவது ஆதிக்க மனநிலை இல்லை வந்து உயர்ஜாதி சிந்தனை, அந்த மனநிலை மக்கள் வந்து சீக்கிரமே காணா போயிட்டாங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட காலம் நம்ம எப்பயுமே வந்து எதிர்ப்பதை விட எதிர்கொள்ளக்கூடிய மனநிலை, நம்ம நிதானமாக நம்மளை வளர்த்து கொள்ளக்கூடிய மனநிலை ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த நிலையிலும் பயங்கரவாதம் ஒரு சமூகத்துக்கு, இந்த மனித இனத்துக்கு மிகப்பெரிய கேடையும், இந்த இயற்கை, இந்த வாழ்வியல் சம்பந்தப்பட்டதுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவும் இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அமைதி, நிதானம், பொறுமை, அகிம்சையின் காரணமாகத்தான் ஒரு சமூக எழுச்சியை நாம் ஏற்படுத்த முடியுங்கிறத நம்ம ஆழமாக விளங்கிக் கொள்ளணும். இதை மக்கள்கிட்ட நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். பத்தாவதாக நம்ம இந்த உலகத்தில் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனை என்னன்னா ஏகாதிபத்தியம், அதாவது இம்பீரியலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உயர்ஜாதி மக்கள் இல்லை செல்வந்தர்களாக இருக்கிறவங்க இல்லை வந்து அதிகாரத்தில் இருக்கிறவங்க கீழ்நிலை மக்களை வந்து அவங்கள வந்து மட்டமாக இல்லை அவங்கள வந்து மிக தரைக்குறைவாக நடத்தும் போது தான் புரட்சிகளும் எழுச்சிகளும் உலகத்தில் உண்டாகுது. இப்போ இந்த ஏகாதிபத்தியம் இருக்குதே, அதை நம்ம அடக்குவது நம்முடைய மிக முக்கியமான ஒரு பொறுப்பு. இஸ்லாமிய கொள்கையில் மிக முக்கியமான ஒரு பகுதி என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீன் மக்காவில் ஆரம்பத்தில் அவங்க சொல்லப்பட்ட விஷயம், எதிர்த்த விஷயம் வந்து இந்த இம்பீரியலிசம் தான், இந்த ஏகாதிபத்தியம் தான். அதாவது வெள்ளையனும் கருப்பும் ஒன்று தான், உயர்ந்தவனும் தாழ்ந்தவனுங்கிறது கிடையாது. அல்லாஹுடைய பார்வையில் யார் இறைவனை பயப்படுகிறார்களோ அவர்கள் தான் சிறந்தவர்கள். ஒரே தட்டில் எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடலாம், ஒரே வரிசையில் நம்ம எல்லாரும் நிற்கலாம், பெண்களுக்கு உரிமைகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஆழமான கருத்தியலை தான் அவங்க மதினா மக்காவில் முதல் முறையாக எடுத்து வச்சாங்க. ஆனால் அந்த மக்கத்து காஃபிர்கள் வந்து அதை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா அவங்க வந்து உயர்நிலையில இருந்தாங்க, அவங்களால அந்த கீழ்நிலை மக்களை அவங்களால அங்கீகரிக்க முடியல. அல்லாஹு தாலா நபிமார்களை உலகத்துக்கு அனுப்பினதன் காரணமே இந்த உயர்நிலை, இந்த ஏகாதிபத்தியம், இந்த இம்பீரியலிசம், அதாவது நாங்கள் தான் உலகத்தில் சிறந்தவங்க அப்படிங்கிறத வந்து அல்லாஹ் வன்மையாக என்ன செய்கிறான், அதை கண்டிக்கிறான். அதை அவன் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதை மடு மறுக்கவும் அதை உடைக்கவும் தான் நபிமார்கள் உலகத்துக்கு வந்து பலதரப்பட்ட சகோதரத்துவம், சமூக நீதி, சகவாழ்வு போன்ற ஆழமான கருத்தியலை நோக்கி தான் எல்லா நபிமார்களும் உலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சியை கொண்டு வந்து கொடுத்தாங்க. இப்போ எப்பயுமே இந்த ஏகாதிபத்தியத்தை ரொம்ப நம்ம ஆழமாக நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஏகாதிபத்தியம் ஒருபோதும் கூடாது. உலகத்தில் அனைவரும் சமம், எல்லோரும் மனிதர்கள், எல்லோரும் இறைவனால் படைக்கப்பட்டவங்க, நல்லவர்கள் கெட்டவர்கள் தானே தவிர உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் நம்ம சொல்ல முடியாது. இவங்கெல்லாம் உயர்ந்தவர்கள், இவங்கெல்லாம் தாழ்ந்தவர்கள் அப்படிங்கிறது கிடையாது. அப்படிங்கிற உணர்வுகளை நம்முடைய வருங்கால குழந்தைகளுக்கு, நம்முடைய வாலிபர்களுக்கு, நம்முடைய தாய்மார்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எப்பயுமே அடிமைகளை உருவாக்கிடக்கூடாது. அடிமைகளை உருவாக்குவதை கொண்டு மிகப்பெரிய மோசமான நிலைகள் தான் சமூகத்தில் ஏற்படும். எப்பயுமே அம்பேத்கர் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, கற்பி ஒன்று சேர் மாற்றம் செய் அப்படின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார். மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து கொண்டே இருங்க, மக்களை ஒன்றிணைத்து கொண்டே இருங்க, ஒரு பெரும் மாற்றத்தை நோக்கி மக்களை இயக்கி கொண்டே இருங்க அப்படின்னு சொல்லுவார். ஸோ மிகப்பெரிய ஆழமான இஸ்லாமிய ஒரு கோட்பாட்டு விதிமுறையும் என்னன்னா, அடக்குமுறையை, அடிமைத்தனத்தை இஸ்லாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளலை. இஸ்லாம் மனிதனுக்கு முழு சுதந்திரம் கொடுக்குது. ஆனால் சுதந்திரம்ங்கிறது கட்டுப்பாடுள்ள ஒரு கட்டமைப்பு. சுதந்திரம்ங்கிறது யாரும் கேட்க முடியாத தான் தோண்டித்தனமான வாழ்வியல் கிடையாது அப்படிங்கிறத நம்முடைய குழந்தைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். பதினோராவதாக இந்த சமூகத்தில், இந்த உலகத்தில் நம்ம எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பெரும் பிரச்சனை என்னன்னா ஹியூமன் ரைட்ஸ் அபியூஸ்.
அதாவது வந்து மனித உரிமை மீறல் அது வந்து மிக முக்கியமான ஒரு பகுதி. மனித உரு மனித உரிமை மீறல் வந்து அதை பற்றி நம்ம நிறைய பேசணும். குர்ஆனுடைய அநேக பகுதிகள் வந்து மனித உரிமை மீறலை பற்றி பேசுது. மனிதன் மனிதனை மதிக்கணும், எந்த நிலையிலும் வந்து நம்ம வந்து ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் வாழணும். இப்போ யூஎன் ஐநா சபை இருக்குது. இந்த ஐநா சபை வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆர்டிக்கலை கொடுத்துருக்குறாங்க மனித உரிமையுடைய அடிப்படையில். டிக்ளரேஷன் ஆஃப் யூஎன் அப்படிங்கிறத நீங்கள் அடித்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பலதரப்பட்ட முக்கியமான பதினஞ்சு ஷருத்துக்களை கொண்ட ஒரு பகுதிகளை கூறிப்பிருக்கிறாங்க. உலகத்திலேயே மனித உரிமையுடைய அவசியத்தை பற்றி குர்ஆன் மிக ஆழமாக சொல்லுது. எல்லாரும் மனிதர்கள், எல்லாரும் வந்து எல்லாத்தையும் மதிக்கணும் அப்படிங்கிறதையும், மனிதனை ஒருபோதும் ஒரு ஒரு மனிதனை வந்து அவனை அபியூஸ் பண்ணுறதோ இல்லை அவனை கொலை செய்கிறதோ, ஒரு மனிதனை கொலை செய்வது வந்து இந்த உலகத்தை கொலை செய்ததற்கு சமம். ஒரு மனிதனை பாதுகாத்தல் என்பது இந்த முழு உலகத்தையும் பாதுகாத்தலுக்கு சமம் அப்படிங்கிற ஆழமான கருத்தியலை இஸ்லாம் மிக தெளிவாக மனிதர்களுக்கு சொல்லிக் கொடுக்குது. அதனால இந்த மாதிரி சமூக சமூகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இஸ்லாமிய மார்க்கம் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் ஷரியத்துக்கு உட்பட்டு பல தீர்வுகளை நம்ம புத்தகங்களாக, ஆய்வுகளாக, ஆய்வு கட்டுரைகளாக நம்ம தொடர்ந்து மக்களுக்கு பேசிக்கிட்டே இருக்கணும், எழுதி கொண்டே இருக்கணும். இஸ்லாமிய மார்க்கம் என்பது அது நமக்கு மட்டும் உரித்தானதல்ல, எல்லாத்துக்கும் ஒரு அல்லாங்கிறவன் நமக்கு மட்டும் அல்லா இல்லை, அவன் வந்து ரப்புல் ஆலமீன், எல்லாத்துக்கும் இறைவன் அவன்தான். குர்ஆன் என்பது நமக்கு மட்டும் உரித்தானதல்ல, அது வந்து ஹுதல் லின்னாஸ், முழு உலகத்துக்கும் நேர்வழி காட்டக்கூடியது. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு மட்டும் நபி அல்ல, ரஹ்மத்துல் ஆலமீன், முழு உலகத்திற்கும் அவங்க தான் வந்து ரஹ்மத்துல் மிகப்பெரிய அருளாக இருக்கிறாங்க. இப்போ நாம் வந்து இஸ்லாத்தை எப்படி கொண்டு போய் மக்கள்கிட்ட புரிய வைக்கணும்னு சொன்னால், அவங்க குரானையோ ஹதீஸையோ கிதாபுகளையோ படிக்க மாட்டாங்க, நம்முடைய வாழ்க்கையை தான் அவங்க படிப்பாங்க. இப்போ நாங்கள் மனிதர்கள் மனிதர்கள் எப்படி நடந்து கொள்ளணும், பக்கத்து வீட்டுக்காரங்களோடு எப்படி நடந்துக்கணும், ஏழைகள்கிட்ட எப்படி நடந்துக்கணும், சபைகளில் எப்படி நடந்துக்கணும், பயணங்களில் நம்ம எப்படி நடந்துக்கணும், ஹோட்டல்களில் மாற்று சகோதர மக்களோடு நம்ம இணைந்திருக்கும் போது எப்படி நடந்துக்கணும். அவங்க நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள். நாங்கள் முஸ்லீம் ஆயிட்டோம் அப்படிங்கிறது எந்த விதமான எங்களுக்கு பெருமையும் இருக்கக்கூடாது. அவங்க மிகச்சிறந்த நல்ல மக்கள், அவங்க விளங்கி கொள்வாங்க ஒரு காலத்தில். நம்ம நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய அத்தாவுடைய அத்தா, அத்தாவுடைய அத்தா, அத்தாவுடைய அத்தா, யாரோ ஒரு முன்னோர் அவர் இஸ்லாத்தை விளங்கி வந்ததின் காரணமாகத்தான் இன்னைக்கு நீங்களும் நாங்களும் முஸ்லீம்களாக இருக்கிறோம். இப்போ எல்லாமே நம்ம வந்து ஒரு ஆழமான கருத்தியலை நோக்கி நகரணும். ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகளை பேசுவதை விட்டு தீர்வுகளை பேசக்கூடிய சமுதாயமாக நாங்கள் மாறணும். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் கபூல் செய்யணும். ஜஸாக்குமுல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.